வணக்கம். ரிப்பன் மாளிகைக்கு சுற்றுலா விண்ணப்பிக்க அழைப்பு. சென்னை மாநகரின் பாரம்பரிய கட்டடங்களில் ஒன்றான நூற்று பதினோரு ஆண்டுகள் பழமையான ரிப்பன் மாளிகை மற்றும் வளாகத்தை பார்வையிட ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக பாரம்பரிய கட்டடமான ரிப்பன் மாளிகை விளங்கி வருகிறது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மெட்ராஸ் மாநகராட்சி செயல்பட தொடங்கியது. மாநகராட்சிக்கான தனி கட்டடத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்த மிண்டோ பிரபு ரிப்பன் மாளிகைக்கு அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரிப்பன் மாளிகை திறக்கப்பட்டது. இந்தியாவில் பிரிட்டிஷார் முன்னெடுத்த கட்டிடக்கலையான இந்தோ ராசனிக் பாணியில் இந்த மாளிகை கட்டப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் அனைத்து முக்கிய அலுவல் சார்ந்த பணிகளும் இந்த ரிப்பன் மாளிகையில்தான் நடைபெறும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். இந்நிலையில் இந்த பழமை வாய்ந்த சென்னை மாநகரின் பாரம்பரிய கட்டடங்களில் ஒன்றான ரிப்பன் மாளிகை மற்றும் வளாகத்தை பார்வையிட ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரிப்பன் மாளிகையை பார்வையிட ஆர்வமுள்ளவர்கள் தனி நபராகவோ, கல்வி சுற்றுலா வரவிரும்பும் கல்வி நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மூலம் C O M M C E L L G C C at Gmail dot com என்ற மின்னஞ்சல் அல்லது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஆறு என்ற தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கலாம். சென்னையின் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கும் ரிப்பன் மாளிகையின் கட்டுமானம் மற்றும் மாநகராட்சி செயல்படும் விதம் உள்ளிட்டவற்றை அறிந்து கொள்ளும் வகையிலும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.